அணு முதல் அண்ட கோடிகளாக உள்ள இணைப்புகளை உணர்ந்து கொள்ளவும், ஓரறிவு முதல் ஐயறிவு வரையில இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிர்களின் தன்மை உணர்ந்து கொள்ளவும், அதற்கு மேலாக அறிவையே அறிவால் அறியத்தக்க ஆறாவது நிலையாக உள்ள அறிவு, முனை இயக்கமாக உள்ள மனம், நடு இயக்கமாக உள்ள எல்லா இயக்கங்களையும் பதிந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உயிர், அந்த உயிருக்கு மூலமான பரம்பொருள், இந்த மூன்று நிலையாக அறிவு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையை உணரக்கூடியது ஆறாவது நிலையான அறிவு. அப்படி ஆறாவது நிலையான அறிவை பெற்ற மனிதன் அதை மேம்படுத்திக் கொள்ள கொள்ளும் போது இறைவனேதான் இந்த பிரபஞ்சத்திலே அணு முதல் அண்ட கோடிகளாக பரிணாமம் என்ற சிறப்பில ஒன்றிலிருந்து ஒன்றாக தோன்றி உயிர்களாகி உயிர்களின் தொடர் இயக்கத்திலே கடைசியாக மனிதனாக வந்திருக்கிறான். அவற்றிலே அந்த மனித இனத்திலே நான் ஒருவன் என்பதை உணரும் போதுதான் இயற்கையிலே தான் அடங்கியவனாக ஒரு பிரிவினனாக எல்லா ஆற்றலும் பெற்ற இறைவனோடு எப்பொழுதுமே இணைந்திருப்பதாக உணர்கிறான்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.